இந்த ஏழையோட வாழ்க்கை எப்படி இருக்கும் கேளு. வாயு வயிறு குளிருண்டா வாழ்க்கை நல்லா மலருண்டா. இந்த ஏழையோட வாழ்க்கை எப்படி இருக்கும் கேளு. வாயு வயிறு குளிருண்டா வாழ்க்கை நல்லா மலருண்டா. பாடுபட்ட காசு பழைய சோறு பாசு பச்சை மிளகா கடிச்சான் அன்னைக்கு எங்க புள்ளையும் படிச்சான். பாடுபட்ட காசு பழைய சோறு பாசு பச்சை மிளகா கடிச்சான் அன்னைக்கு எங்க புள்ளையும் படிச்சான். இந்த ஏழையோட வாழ்க்கை எப்படி இருக்கும் கேளு. வாயு வயிறு குளிருண்டா வாழ்க்கை நல்லா மலருண்டா. இந்த ஏழையோட வாழ்க்கை எப்படி இருக்கும் கேளு. துணிய துவப்போம், கிழிஞ்சா பாய விரிப்போம், பழச புதுசா நினைப்போம், இந்த பூமியை சாமியா மதிப்போம். துவச்ச துணிய துவப்போம், கிழிஞ்சா பாய விரிப்போம், பழச புதுசா நினைப்போம், இந்த பூமியை சாமியா மதிப்போம். இந்த வேலையோட வாழ்க்கை எப்படி இருக்கும் கேளு. வாயு வயிறு குளிருண்டா வாழ்க்கை நல்லா மலருண்டா. இந்த ஏழையோட வாழ்க்கை எப்படி இருக்கும் கேளு.